Hi guys, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bitcoin price என்ன மாதிரி மூவ்மெண்ட் ஆகுது, என்ன மாதிரி மார்க்கெட் போயிட்டுருக்கு, அது ரிலேட்டடாக ஒரு சில மீம்ஸ்லாம் போயிட்டுருக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bitcoin ரிலேட்டடாக டெலகிராம் ட்விட்டர்லலாம் ஒரு மீம்ஸ் போயிட்டுருக்கு. அது என்ன மாதிரியான மீம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bitcoin ஒரு குயின், bitcoin ஒரு உமன். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா, பிட்காயினை வந்து யாராலுமே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியலை. ஓகேவா? அது ஒரு சைடுவே மார்க்கெட்டில் இப்போ கரண்டில் போயிட்டுருக்கனால நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷார்ட் போனால் லாங் போகுது, லாங் போனால் ஷார்ட் போகுது, அவங்க எதிர்பார்க்காத மாதிரி மூவ்மெண்ட் நடக்குது. ஓகேவா? அதனால தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலகிராம் ட்விட்டர்லலாம் வந்து bitcoin ஒரு குயின், அவங்க ஒரு அரசி, அதனால தான் வந்து அதை ஹேண்டில் பண்ணவும் முடியலை. அது என்ன அடுத்த ஸ்டெப்பு, அது என்ன நடவடிக்கை, என்ன மாதிரியான மூவ்மெண்ட் கொடுக்குது, அதை வந்து ப்ரெடிக்ட் பண்ணவும் முடியலை அப்படின்னு சொல்லி மீம்ஸ் போட்டாங்க. ஓகேவா? சரி, ஓகே, இது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மை தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிட்காயினை பொறுத்த வரைக்கும் ஒரு சைடுவே மார்க்கெட்லேயே போயிட்டுருக்கு. சைடுவே மார்க்கெட் மீன்ஸ் ஒரு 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 பெரிய டவுனுக்கு பிறகு ஒரு அக்குமுலேஷன் சோன் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு கண்டினியூஸாக டவுன் ஆகி ஒரு இடத்துல வந்து இப்படி ஸ்டேபிள் ஆகுது. ஓகேவா? ஸ்டேபிள் மீன்ஸ் ஒரு சின்ன அப் அண்ட் டவுன் மூவ்மெண்ட்டில் அப்படியே வந்து அக்குமுலேஷன் சோன்னு சொல்லுவாங்க. அக்குமுலேஷன் சோன்னா என்ன அப்படின்னா, ஒரு பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ், கம்பெனிஸ் இவங்கெல்லாம் வந்து உள்ள என்ட்ரு ஆகிற பிளேஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேவா? அதாவது நிறைய ஃபேக் நியூஸ், இதே மாதிரி நிறைய ரூமர்ஸ், இதே மாதிரி நிறைய வந்து அவங்களே க்ரியேட் பண்ணி அவங்க வந்து என்ட்ரு ஆவாங்க. நிறைய bitcoin முடிஞ்ச அளவு ஹோல்டு பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த அக்குமுலேஷன் சோன் பிரேக் பண்ணி மேலே போகும்போது தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எல்லோரும் வந்து என்ட்ரு ஆகும். ஆல்மோஸ்ட் அது என்ன டார்ஜெட்னு பார்த்தீங்கன்னா, அரௌண்ட் ஒரு 4300 to 500 இந்த ரேஞ்சு தான் வந்து அக்குமுலேஷன் பிரேக்கிங் சோன். ஓகேவா? ஸோ அது வரைக்கும் அந்த பிரேக் பண்ணி மேலே போச்சுன்னா நமக்கு ஷுவராக தெரியும், நம்மளால் ஓரளவு ப்ரிடிக்ட் பண்ண முடியும், கண்டிப்பாக bitcoin மேலே போயிடும். ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ உள்ள கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரௌண்ட் $4000. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு $300 டவுன் ஆகும். அந்த நேரம்லாம் வந்து பிட்காயினை ப்ரிடிக்ட் பண்ண முடியலை. ஓகேவா? அதனால தான் வந்து இதே மாதிரி மீம்ஸ்லாம் போட்டு நிறைய பேர் வந்து சும்மா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகேவா? நிறைய பேர் பிட்மேக்ஸில் இதிலலாம் லெவரேஜ் ட்ரேடிங் போய் நிறைய லாஸ்லாம் ஆனாங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வாரமாக பிட்காயினை வந்து ஒரு பெரிய லெவல் மூமெண்ட்டும் இல்லை, இதுவும் ஒரு டவுனும் இல்லை, அப்பும் இல்லை. ஓகேவா? நல்ல ஒரு கண்டிஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும் $4000 அரௌண்ட் $4000 இருக்குது. ஆனால் BTC ஸ்டேபிளாக இருந்தாலும் அல்ட் காயின்ஸ் மூவ் கொடுக்கல. அது ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான பெரிய பெரிய ட்ரேடர்ஸ் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அலர்ட் ஆகிட்டாங்க. ஒரு bitcoin வந்து சடனாக ஒரு பெரிய டவுனோ இல்லைனா பெரிய பம்போ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அல்ட் காயின்ஸில் என்ட்ரு ஆகாமல் மோஸ்ட்லி இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னும் 1 or 2 days வேணால் வெயிட் பண்ணுவாங்க, திரும்ப வந்து மார்க்கெட் வந்து கண்டிப்பாக அப்பாக தொடங்கிடும். ஓகேவா? ஏன்னு பார்த்தீங்கன்னா, பினான்ஸ் நம்ம எக்ஸ்சேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ரெண்டு நாளாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் டவுன் தான். பெரிய லெவலில் ஒன்றும் பெரிய பம்புலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு 10-15% வேணால் ஒரு சில காயின்ஸ் வந்து அப் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் XLM, GSS ஒரு மாதிரி ஒரு சில காயின்ஸ் பம்ப் ஆகுது. டிஐ பேஸ்டாக ஒரு சில காயின்ஸ் பம்ப் ஆச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபியூஎல், PHS இந்த மாதிரி விட்ட காயின்ஸ்லாம் பம்ப் ஆகிட்டு இருக்குது. ஓகேவா? சரி, அப்போது இனி அடுத்து என்ன, நம்ம நியூஸ் பேஸ்டாக நிறைய காயின்ஸ்லாம் வாங்கி ஹோல்டு பண்ணி வச்சுருக்கோம். பம்ப் ஆகுமா ஆகாதா? என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கே கூட ஒரு மூவ்மெண்ட் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஈவினிங் வந்து பிஎன்பி ஓட ஐசிஓ காயின் CLERனு ஒரு காயின் வந்து ரிலீஸ் ஆகுது. நம்ம இந்தியன் டைம் படி பார்த்திங்கன்னா ஒரு 7:30 டைம். ஸோ இந்த பொதுவாக ஐசிஓ பிஎன்பி, அதாவது பினான்ஸ் எக்ஸ்சேஞ்சில் வர ஐசிஓலாம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு 2x 3xாவது வந்து எல்லாருக்குமே வந்து ப்ராஃபிட் கொடுக்குது. அதாவது நீங்கள் ஐசிஓவில் வாங்கிட்டீங்க, இப்போ 1 BTC வாங்கிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் கண்டிப்பாக உங்களால் 2 BTC 3 BTC 1 or 2 டேஸ்லேயே வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியுது. இதுதான் வந்து ஐசிஓவில் நடக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஐசிஓவில் வாங்க முடியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு இந்தியான்னு சொல்லிக்கலாம். ஓகேவா? ஓவரால் வந்து நிறைய பேரால் வாங்கவே முடியலை. நெட்டு ஸ்பீடு இல்லையா, இல்லைனா வந்து அவங்க சைட்டு சரியில்லையா, என்ன ப்ராப்ளம்னு தெரியலை. குறிப்பிட்ட ஒரு 2000 பேரோ இல்லைனா 1000 பேரோ அவங்க மட்டும் தான் அதில் வந்து கலந்துக்கிறாங்க, அதில் வந்து பை பண்ணிக்க முடியுது. ஓகேவா? ஏதாவது ஒரு இஷ்யூனால வந்து வாங்க முடியாமல் போகுது. இன்றைக்கி ஈவினிங் நடக்குது ஒரு ஐசிஓ. ஓகேவா? இதுலேயும் வந்து எல்லோரும் நம்ம பீப்புள்ஸ் வந்து நல்லா ட்ரை பண்ணுவாங்க. அதனால் வந்து வாங்க முடியுமா அப்படின்னு வந்து கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஓகேவா? ஏன் இன்றைக்கி கூட மார்க்கெட்டில் வந்து ஒரு சேஞ்சஸ் வரலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஎன்பி எல்லாருமே வந்து இப்போது அந்த CLER அந்த டோக்கன் வந்து வாங்குறதுக்காக எல்லோரும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பிஎன்பி வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. பிஎன்பியில் மட்டும்தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து பினான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே இது பார்த்திங்கன்னா மற்ற இது முன்னாடிலாம் நடந்த ஃபஸ்ட்டு ஐசிஓ மட்டும் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்எக்ஸ்லேயும் அலோவ் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், I think. ஓகேவா? ஆனால் இப்போல்லாம் வர ஐசிஓ எல்லாமே பிஎன்பி மட்டும் தான், பிடிசி சப்போர்ட் கொடுக்கல. ஓகேவா? Main thing. So இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ நம்ம டைம் 7:30 அந்த டைம் இருக்கா, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரேடர்ஸ்லாம் வந்து செல் பண்ணிவிட்டு வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஓகேவா? ஸோ வந்து என்ன ஆகும் அப்படின்னா செல் பண்ண பிஎன்பியை செல் பண்ணும்போது மோஸ்ட்லி வந்து பிடிசியை தான் கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ வந்து பிடிசி பை பண்ணுவாங்க, பிஎன்பியை வச்சு பிடிசி பை பண்ணுவாங்க. ஸோ வந்து பிடிசி அப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பிஎன்பி டவுன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? ஒரு பினான்ஸில் ஐசிஓனாலே கண்டிப்பாக ஒரு மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா ஒரு டல்லாகவே இருக்கும். இல்லைனா அந்த ஐசிஓ காயின் ட்ரேட் ஆகும்போதும் டல்லாகவே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் பிடிடியில் பார்த்தோம், எஃப்இடி அந்த காயினில் பார்த்தோம், இதெல்லாம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஓகேவா? ஸோ இன்றைக்கி கூட மார்க்கெட்டில் ஒரு சேஞ்சஸுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பிஎன்பியில் இப்போ 2000 பேர் கலந்துருக்காங்கன்னா அட்லீஸ்ட் இப்போ ஒரு 50,000 பேராவது பிஎன்பி ஹோல்டு பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து எல்லோரும் என்ன கலந்துக்க முடியலையா, பிஎன்பி கண்டிப்பாக ரெண்டு ஐசிஓலையுமே என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஎன்பி காயின் வந்து அந்த ஐசிஓ முடிஞ்சதும் டவுன் ஆச்சு. ஓகேவா? அதே மாதிரி இன்றைக்கும் டவுன் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. பிஎன்பி டவுன் ஆகும், பிடிசி அப் ஆகும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி மூவ்மெண்ட் கொடுக்குறது வாய்ப்பு இருக்குது. இந்த மூவ்மெண்ட் கொடுக்குறதுனால அல்ட்டு காயின்ஸில் மூவ்மெண்ட் கொடுக்குதா அப்படின்னு வந்து இன்னும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேவா? இன்றைக்கி நான் என்னை பொறுத்த வரைக்கும் 1 or 2 டேஸில் மார்க்கெட் பார்ப்பாங்க, வேல்ஸ் பார்த்து பார்த்து பார்ப்பாங்க, பிடிசி மூவ் கொடுக்கலையா சரின்னு சொல்லிட்டு திரும்ப எல்லாருமே வந்து சடனாக அல்ட்டு காயின்ஸுக்குள்ளே வருவாங்க. வரும்போது மார்க்கெட் கண்டிப்பாக அப் ஆகும். ஓகேவா? ஏன்னா ரொம்ப நாளாக ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னா வந்து ரொம்பலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. 1 or 2 days எல்லோரும் வந்து அலர்ட் பண்ணுவாங்க. நம்ம கூட வந்து நம்ம சேனலில் கூட பார்த்திங்கன்னா நான் கூட ஒரு சில நாள்லாம் வந்து சொல்லியிருப்பேன், மார்க்கெட் அலர்ட்டாக இருங்க, அலர்ட்டாக இருங்க, ஒரு மூவ்மெண்ட் கொடுக்குது பிடிசி ஒரு $100 மூவ்மெண்ட் கொடுத்தோன்னே அலர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டுரு. அலர்ட் மீன்ஸ் ஸ்டாப் லாஸ் use பண்ணிக்கோங்க, இல்லைனா வந்து ப்ராஃபிட்டில் இருக்கிறத செல் பண்ணி எடுத்துக்கோங்க. பிடிசியாவோ இல்லைனா யூஎஸ்டியாவோ உங்கள் விருப்பத்துக்கு உங்களால் ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சுன்னா ஹோல்டு பண்ணிக்கோங்க. இதுக்காக தான் அந்த வீடியோஸ் நான் வந்து பண்ணுறது. ஓகேவா? அதே மாதிரி தான் இன்றைக்கி கூட நமக்கு மார்க்கெட்டில் ஏதாவது சேஞ்சஸுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வாட்ச் பண்ணிக்கோங்க. பிடிசியை பொறுத்தவரை ப்ரிடிக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கஷ்டமான விஷயம். ஓகேவா? சைடுவே மார்க்கெட்டில் ஒரு ப்ரிடிக்ட் பண்ணுறது வந்து ரொம்பவே ரிஸ்க்கான ஒன்று. நீங்களே பார்த்தா தெரியும், பெரிய பெரிய ட்ரேடர்ஸே வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறதுலாம் வந்து மோஸ்ட்லி வந்து ஃபெயிலியராக தான் இருக்குது. ஓகேவா? ஒரு எலியாட்டு வச்சு மோஸ்ட்லி ப்ரிடிக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. எலியாட்டு வச்சு ப்ரிடிக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா அது வந்து அரௌண்ட் $4300 போய் டவுன் ஆகிறதுக்கு தான் பாசிபிள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது என்னை பொறுத்தவரை. ஆனால் வந்து எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக வந்து ஒரு மூவிங் அவரேஜ் 100 டே மூவிங் அவரேஜுக்கு மேலே வந்து bitcoin ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஒரு ரீசன். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டு. ஆல்மோஸ்ட் ஒரு இந்த மாதம் மார்ச் மந்த்ஸ் ஃபுல்லாகவே மார்க்கெட் அப் ட்ரெண்ட், பெருசாக டவுன்லாம் இல்லை. டவுனாலாம் அடுத்த செகண்ட் வந்து அப் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ இதே மாதிரி ஒரு சில ரீசன்னால் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டி அந்த 4300 அந்த மெயின் ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப நாளாக வந்து ஒரு அக்யூமுலேஷன்ஸ்னு சொன்னோம்ல, அதை பிரேக் பண்ணி அப் ஆகிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. சரி, அது நடக்குமா பாசிபிளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்மளால் வந்து ஷோராக வந்து பிட்காயினை ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அதுதான் நான் அகைன் அகைன் சொல்கிற ஒரே விஷயம். ஓகேவா? Not only me, யாருமே வந்து இப்போ அக்யூரேட்டாக வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியலை அவங்களால. அதனால தான் வந்து ட்விட்டரில் இதெல்லாம் வந்து மீம்ஸ் கூட இதே மாதிரிலாம் வந்து போட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா? சரி கைஸ், இன்றைக்கி வந்து நான் ஹோப் நம்பலாம், நம்ம ஒரு சில நாளில் வந்து மார்க்கெட் வந்து பழைய கண்டிஷனுக்கு வரோம். பழைய கண்டிஷன் மீன்ஸ் நம்ம வந்து நியூஸ் பேஸ்டாக நிறைய காயின் வாங்கி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஜில், ஸ்டீம் மெயின் நெட் ரிலீஸ் வந்து மார்ச் 24 இருக்குது. அடுத்து ஜில் ஈவெண்ட் இருக்குது March 26, DApp release workshop event இருக்குது. அதே மாதிரி IOTX March எண்டில் மெயின் நெட்டுன்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அவங்க வந்து டேட் வந்து கன்ஃபார்ம் சொல்லலை. இதே மாதிரி ஒரு சில ஈவெண்ட்ஸ் எல்லாமே முக்கியமான, ரொம்பவே முக்கியமான ஈவெண்ட்ஸ் மார்க்கெட் வந்து பெரிய லெவலில் மூவ் கொடுக்கறதுக்கான ஈவெண்ட்ஸ். ஓகேவா? ஆனாலும் வந்து மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மூவ்மெண்ட்டே இல்லை. ஒரு 4-5 சந்தோஷம் அப் ஆகுது, ஒரு 5 கூடி போனால் ஒரு 2-3% இன்க்ரீஸ் ஆகுது, திரும்ப வந்து டவுன் ஆகிடுது. இதே மாதிரி ஒரு டல்லாகவே தான் மார்க்கெட் இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. ஸோ இது இந்த பிஎன்பி கிளியர் இந்த டோக்கன் சேல் முடிஞ்ச பிறகு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட கண்டினியூஸாக அப்படி இருக்கிறது கண்டிப்பாக இருக்காது. மார்க்கெட் கண்டிப்பாக ஒரு பெரிய டவுனோ இல்லைன்னா பெரிய மூமெண்ட் அப்போது கண்டிப்பாக கொடுத்து சடனாக வந்து மார்க்கெட் பழைய கண்டிஷனுக்கு வரும். இதை தான் வந்து நான் அந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறது. ஸோ வந்து அது வரைக்கும் மார்க்கெட்டில் எல்லாருமே கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. ஓகேவா? Okay guys, thank you, thank you for வாட்சிங்.